வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்த கோரி திருவண்ணாமலையில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் ஊர்வலமாக வந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாமக தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமை தாங்கினார். வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் நாராயணசாமி, மாவட்ட தலைவர் பெரியசாமி, மாவட்ட அமைப்பாளர் முருகன், நகர செயலாளர் உதயராகவன் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளர் கார்த்திகேயன் அனைவரையும் வரவேற்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது உச்ச நீதிமன்றம் வன்னியர்களுக்கு வழங்கிய பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீட்டை அமல்படுத்த கோரியும் ஆயிரம் நாட்கள் ஆகியும் வன்னியர்களுக்கு இட பங்கீட்டு வழங்காத திமுக அரசை கண்டிக்கிறோம் என பல்வேறு முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர் இரா காளிதாஸ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். பத்து புள்ளி அஞ்சு வழங்கவில்லை என்றால்
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஸ்டாலினே ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வன்னியர்களை வஞ்சிக்காதே, ஏமாற்றா, ஏமாற்றா, மக்களை ஏமாற்றா.
இடஒதுக்கீட்டை வழங்காத ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வன்னியர்கள் உங்களை வன்மை.
இன்று நடைபெறுகின்ற வன்னியர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரம் நாள் நடந்து கடந்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு தரவுகளை தராத, தர மனமில்லாத தமிழக அரசுக்கும் ஸ்டாலினையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கு. நாலு முறை சட்டமன்றத்தில் இதை பற்றி இந்த தரவுகளை கேட்டறியவில்லை. இப்போ வருகின்ற சட்டமன்றத்திலேயாவது அந்த தரவுகளை பெறுவார்கள் என்று நம்புகிறோம். இல்லை என்றால் ஐயாவின் ஆணைப்படி தமிழகமே தாங்காத அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த போராட்டத்தை விட வீரியமாக போராட்டம் நடைபெறும். இடஒதுக்கீடு அடைந்தே தீருவோம்.